இன்னைக்கு ஃபன்னான கேம்ல வந்து நம்ம வந்து இந்த பவுல்ல வந்து தண்ணி இருக்கு. சோ இதுல பன்னெண்டு பால் இருக்கு. சோ நாங்க கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிட்டு இந்த பாலை இதுல தூக்கி போடுவோம். சோ யார் வின்ன வராங்களோ அவங்களுக்கு எந்த கிஃப்ட்டுமே கிடையாது. தோத்து போறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு கிஃப்ட் இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து விளையாட போறவங்க வந்து கிவி வர்ஷன். சோ இந்த கேம் வந்து செம ஜாலியா இருக்க போகுது, ஃபன்னா இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. இப்ப வந்து நான் தான் ரெஃப்ரி. இவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாப்பா விளையாட போதா இல்ல தம்பி விளையாட போறாரா? ஆ, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. கரெக்டா அந்த பவுல்லே விடணும். அவுட்டு அவுட்டு. வர்ஷன் கிட்ட கொடுத்த பத்து பாலையும் ஒண்ணு கூட ஒழுங்கா போடல. சோ அவன் ஜீரோ. சரி, அடுத்து வந்து பாப்பா விளையாட போறான். கிவி கொஞ்சம் சின்ன பிள்ளை, அதனால கொஞ்சம் முன்னாடியே நிக்க வச்சுக்கலாம். ம், நெக்ஸ்ட் போடுமா. ஆஹ் சூப்பரா பால் போடுற பாப்பா.
லெஃப்ட் ஹேண்டா?
நெக்ஸ்ட் நீங்க போடுங்க. ஆஹ் கிவி தான் கரெக்டா போடுறா. பால் போட சொன்னா போடுறா. பவுல்ல போடுமா பால? அதே. சரி, கிவிக்கு ஒரு ஸ்பெஷல். ஆஹ் கிவி தொட்டுடுச்சான். ஆஹ் இப்ப முன்னாடியே வச்சிட்டேன், போடுதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்க போடுங்க. ஓகே,
நான் என்கிட்ட போடுறேன்? You cheated, cheated girl.
என்னடா நடக்குது? உங்க ரெண்டு பேர்ல யார் வின்னுன்னு பாத்தீங்கன்னா கிவி வின்னுன்னு சொல்ல மாட்டேன். வர்ஷனும் வர்ஷன் வந்து வின்னு கிடையாது. சோ யார் வின்னுன்னு பாத்தீங்களா, யாருமே வின் கிடையாது. சோ இவங்க ரெண்டு பேருமே ஜீரோ ஜீரோ.